Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் பீச் ரோடு. இது நாகர்கோயில், நாகர்கோயிலேருந்து பீச் ரோடு ஜங்ஷன், அந்த சரௌண்டிங்ஸில் தான் நம்ம அந்த இடம் பார்க்குறோம். இது வந்து மொத்தம் மூணே கால் சென்ட்ரு. இதில் வந்து ஒரு பழைய வீடும் இருக்குது. நல்ல நல்ல ஐ மீன் பழைய வீடு தான். ஸோ அதுக்கு பிறகு வந்து தென்னை மரங்கள் நிற்குது. ரெண்டு சைடு பாதையோடு வருது உங்களுக்கு. ஸோ வடக்கையும் தெற்கையும் பார்த்து ரெண்டு சைடு பாதையோடு இந்த லேண்டு வந்திருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜும் வச்சு நல்ல ஒரு ஷேப்பில் இருக்குது. ஸோ இது வீடுகள் டவுனுக்குள்ளே நீங்கள் இடம் பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து சூப்பர்பாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு இடத்த காணிப்பாங்க. ஸோ பிடிச்சிருந்துன்னா வந்து உங்கள்கிட்ட ஓனர்கிட்ட நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம். அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. இது வந்து டவுன் டவுனுக்குள்ளே வரக்கூடிய லேண்டு. ஸோ நல்ல ரேட்டு தான். உங்களுக்கு லொக்கேஷன் வந்துட்டு யார் பார்த்தாலும் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட லொக்கேஷன். ஸோ நீங்கள் வாங்க. அதே மாதிரி பின்னொரு இடமும் இது பக்கத்திலே இருக்குது. அது வந்துட்டு எட்டு சென்ட்டு, எட்டு எட்டு சென்ட். அதுக்கும் இதே ப்ரைஸ் தான். அதுவும் ரெண்டு சைடு பாதையோடு வரும். உங்களுக்கு பாதைங்கிறது வந்து சின்ன பாதை கிடையாது, தெரு. இது வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடி இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட பாதை. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம்.